திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது முதல் பத்து எட்டாம் திருவாய்மொழி. அடியார்களோடு நிலை பெற்று கூடிக்களிப்புறும் எம்பெருமான் புள்ளேரி ஊடும் தண்டுழாய் சூடும் சுவாமியானவன் எனக்கு கோபம் கொண்டு வந்த குதிரையின் வாய் பிளந்தான். சிவந்த பெரும் கண்களை உடைய கண்ணன் எண்ணிறந்த புகழ் மிக்கவன். தன்னார் வேங்கடவெற்பன் மன்னோர்க்கும் விண்ணோர்க்கும் கண்ணாவான். நோதல் ஒன்றுமின்றியே வெற்பை ஒன்றெடுத்து நிற்கும் அம்மான் சீர் நாளும் கற்பன். வெண்ணெய் கைகலந்து உண்ட அவன் மாயம் ஏதும் செய்யாது என் மெய்கலந்தானே. என் ஆவிகலந்த நலங்கொள்நாதன் அழகிய வாமனனாய் நிலங்கொண்டானே. ஏழ்விடை கொண்டான் நப்பின்னைக்காக, ஏழ் வையம் உண்டான் பிரளயத்தில் உலகைக் காக்க. என்னை தனது குளிர்ச்சியான வாழ்விடமாகக் கொண்டு நான் எண்ணுவதெல்லாம் அவனாகவே ஆக்கிவிட்டானே. ஆன் ஆயனானான், மீனோடு ஏனமும் ஆனான். இவ்வாறு பலவாக ஆன அவன் அவதாரங்கள் எண்ணற்றவை. எங்கும் தானாக இருக்கும் நங்கள்நாதன் அங்கையில் கொண்டான் சங்கு சக்கரம். ஞாலங்கொள்பாதன் நங்கள்நாதன் கடல் போல முழங்குகின்ற வேதங்களால் மட்டும் அறியும் தன்மை உடையவன், அறியத்தக்க தன்மை உடையவன். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.